மக்களை காப்பாற்ற வேண்டியவர்களே மக்களை அச்சுறுத்த ஆரம்பித்தால் நீதியை காப்பது யார்? அறையில் தனியாக அமர்ந்தபோது கண்முன் மீண்டும் அந்தக் காட்சிகள் சுற்றின. முதிய ஐஸ்கிரீம் விற்பவர், அவரது நடுங்கும் முகம், கூட்டத்தின் மௌனம், இன்ஸ்பெக்டரின் ஆணவம். அவர் நினைத்தார், நான் உடனே என் அடையாளத்தை வெளிப்படுத்தியிருந்தால் என்ன நடந்திருக்கும்? மக்கள் கைத்தட்டுவார்கள், இன்ஸ்பெக்டர் மன்னிப்பு கேட்பார், விஷயம் அங்கே முடிந்திருக்கும். ஆனால் அதனால் என்ன பயன்? ஒன்றுமில்லை. அது ஒரு சம்பவமாய் மாறும். ஆனால் இது ஒரே ஒரு இன்ஸ்பெக்டர் பற்றியது அல்ல. இது முழு அமைப்பிலேயே ஊறியுள்ளது. இதை வேர் அறுத்து அகற்ற வேண்டும். இரவு கருமை அடைந்தது. டிஎம் சாப்பாட்டு பிளேட்டை எடுத்தார். ஆனால் ஒரு துண்டும் தொண்டையில் இறங்கவில்லை. மனதில் தொடர்ந்து ஒரே எண்ணம்: நேரடியாக நடவடிக்கை எடுத்தால் இவர்கள் சட்டத்தின் பேரில் தப்பித்துக் கொள்வார்கள். நீதிமன்றங்களில் வருடங்கள் தள்ளிப்போய்க் கொண்டே இருக்கும். உண்மை புதைக்கப்படும். எனக்கு ஒரு திட்டம் வேண்டும். உண்மையை மக்கள் முன் கொண்டு வர. யாராலும் மறுக்க முடியாத உண்மை. மெதுவாக திட்டம் உருவானது. அவர் முடிவு செய்தார். இனி சாதாரண பெண் போலவே இந்த அமைப்புக்குள் சென்று உண்மையை வெளிக்கொணர வேண்டும். அப்போதுதான் அசல் வெளியில் வரும். அடுத்த நாள் காலை அவர் வேடம் மாற்றிக்கொண்டார். பழைய சீரான சேலை, சற்று மேக்கப், தளர்வான சிகை, கால்களில் பழைய சண்டல். யாரும் அவரை டிஎம் என்று அடையாளம் காண முடியாது. கண்ணாடியில் பார்த்தபோது அவருக்கே அவர் ஒரு சாதாரண வீட்டு திருமதி போலத் தோன்றினார். அதுவே அவரது பலம். மொபைல் ரெக்கார்டிங் ஆன் செய்து நேராக காவல் நிலையத்துக்கு நடந்து சென்றார். காவல் நிலையத்தின் வெளிப்புற சூழலைக் கண்டதும் மனம் நொந்தது. சுவர்களில் அரசியல் தலைவர்களின் பெரிய படங்கள். கதவின் பக்கத்தில் போலீசார் சிலரை நிறுத்தி பேச்சு நடத்திக் கொண்டிருந்தனர். உள்ளே சென்றதும் ஒரு விசித்திரமான வாசனை, வியர்வை, தூசி, பழைய தேநீரின் நாற்றம். ரிசப்ஷனில் அமர்ந்திருந்த கான்ஸ்டபிள் அவரை மேலிருந்து கீழ் வரை பார்த்து சோம்பலாகக் கேட்டான். என்ன வேலை? டிஎம் அமைதியாகச் சொன்னார். எனக்கு புகார் தர வேண்டும். நேற்று சந்தையில் இன்ஸ்பெக்டர் சார் ஒரு முதிய விற்பவரை அறைந்தார், மிரட்டினார். கான்ஸ்டபிள் சிரித்தபடி சொன்னான். இப்படி சின்ன விஷயங்களுக்காக மக்கள் இங்கே வருகிறார்களே? இது தினசரி விஷயம். விடு டிஎம் உறுதியுடன் சொன்னார். இல்லை, இது தினசரி விஷயம் ஆகக்கூடாது. இது தவறு. நான் புகார் தர விரும்புகிறேன். கான்ஸ்டபிள் அலுப்பாகச் சொன்னான். சரி, மேலே ஆபீசரிடம் போ. அவர் மேலே சென்றார். ஆபீசரின் மேசையில் தூசி படிந்திருந்தது. மேசையின் ஓரத்தில் பாதியாக எரிந்த சிகரெட், பக்கத்தில் தேநீர் கோப்பைகள். ஆபீசர் நாற்காலியில் சாய்ந்து அமர்ந்திருந்தார். பக்கத்தில் ஒரு வியாபாரி லிஃபாஃபா கொடுத்து கொண்டிருந்தான். டிஎம் அமைதியாக எல்லாம் பார்த்தார். மொபைல் ரெக்கார்டிங் அனைத்தையும் பதிவு செய்து கொண்டிருந்தது. அவர் புகாரை மீண்டும் சொன்னார்.
ஆபீசர் சிரித்தபடி சொன்னான், மடாம், 10 ரூபாய் ஐஸ்கிரீமுக்காக இவ்வளவு பிரச்சனை? இன்ஸ்பெக்டர்கள் சிரிப்புக்காக அப்படிச் செய்வார்கள். நீங்க வீட்டுக்கு போங்க. டிஎம் சொன்னார். சிரிப்புக்காக முதியவரை அறைதல், அவரின் வண்டியை புரட்டுதல், இது சிரிப்பு அல்ல, இது குற்றம். ஆபீசரின் முகம் கோபத்தில் சிவந்தது. அவர் எழுந்து, நீ அதிகம் பேசுறியே என்று கத்தி அவரின் கன்னத்தில் வலுவான அறை கொடுத்தார். அந்த நொடி டிஎம்க்கு மிகக் கடினமானது. ஆனால் அவர் எந்த எதிர்வினையும் காட்டவில்லை. தலையை தாழ்த்திக் கொண்டு அமைதியாக நின்றார். ஏனெனில் எல்லாம் பதிவு ஆகிக் கொண்டிருப்பதை அவர் அறிந்தார். அந்த அறை அவருக்குச் சான்றாக இருந்தது. ஆபீசர் அகம்பாவத்துடன் சொன்னான், போ, ஓடு இங்கிருந்து, இல்லையெனில் உன்னிடம் பொய் வழக்கு போட்டு விடுவேன். டிஎம் அமைதியாக வெளியே வந்தார். உள்ளம் எரிந்து கொண்டே இருந்தது. ஆனால் இப்போது அவரிடம் ஒரு ஆயுதம் இருந்தது. முழு அமைப்பின் முகமூடியை கிழிக்கக்கூடியது. வீடு திரும்பி மொபைலை திறந்து ரெக்கார்டிங்கை கேட்டார். ஒவ்வொரு வார்த்தையும் மிரட்டலும் அறையின் சத்தமும் தெளிவாக பதிவு செய்யப்பட்டது. அவர் உள்ளுக்குள் சொன்னார், இப்போது உங்களுடைய சொற்களே உங்களை நீதிமன்றத்தில் நிறுத்தும். அந்த இரவு டிஎம் கண்களில் தூக்கம் இல்லை. ஆனால் இம்முறை அமைதியின்மை இல்லை, திருப்தி இருந்தது. உண்மையை வெளிக்கொணரும் ஒரு வலுவான அடித்தளம் கிடைத்துவிட்டது என்ற திருப்தி. காலை குளிர்ந்த காற்றில் மென்மையான சூரிய ஒளி இறங்கிக் கொண்டிருந்தது. டிஎம் ஜன்னல் அருகே நின்று வெளியில் பார்த்து கொண்டிருந்தார். முகத்தில் அமைதி இருந்தாலும் மனதில் புயல் வீசியது. மொபைலில் இரவு முழுவதும் அவர் ரெக்கார்டிங்கை கேட்டிருந்தார். ஒவ்வொரு அறையின் சத்தமும் ஒவ்வொரு மிரட்டலும் காதுகளில் அதேபடி ஒலித்தது. அவர் உறுதி செய்து கொண்டார், இனி இந்த போராட்டம் பாதியில் நிற்காது. இது தனிப்பட்ட அவமானமல்ல, முழு மாவட்டத்திற்கான நீதி போராட்டம். அவர் முதலில் திரும்பிச் சென்றார் அந்த இடத்துக்கு, சந்தை. அங்கேயே இந்த கதை தொடங்கியது. முதிய ஐஸ்கிரீம் விற்பவர் இன்னும் வண்டியருகே அமர்ந்திருந்தார். ஆனால் முகத்தின் ஒளி அழிந்திருந்தது. அவர் அமைதியாக தலையை குனிந்து வாடிக்கையாளர்களுக்காக காத்திருந்தார். கூட்டமும் அவரை தவிர்த்தது. இன்ஸ்பெக்டர் மீண்டும் வந்துவிடுவாரோ என்ற பயத்தில் டிஎம் மெதுவாக அவரிடம் சென்றார். குரல் மென்மையாக இருந்தாலும் நம்பிக்கையுடன், அஞ்சாதீர்கள், இனி நீங்க தனியாக இல்லை, நான் உங்களுடன் இருக்கிறேன். முதியவர் தலை உயர்த்தி பார்த்தார். சில நொடிகள் பார்வை தங்கியது. பின்னர் மெதுவாகச் சொன்னார், மகளே, நீங்க அறிய மாட்டீர்கள் இவர்கள் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர்கள். காலை நேரம். நகரின் பிரதான சந்தை மெதுவாக உயிர் பெறத் தொடங்கியது. சூரியன் விட்ட ஒளிக்கதிர்கள் தெருக்களை தாண்டி கடைகளின் கூரைகளில் விழுந்தன.
காய்கறிகளின் வாசனை, சுட்ட ரொட்டியின் மணம், தேநீரின் நீராவி ஆல் ஒன்று சேர்ந்து அந்த இடத்தை நகரத்தின் இதயம் போல காட்டின. ரிக்ஷாக்களின் மணி, வியாபாரிகளின் கூச்சல், குழந்தைகளின் சிரிப்பு, வாடிக்கையாளர்களின் அலைமோதும் சத்தம், எங்கும் ஒரு சுறுசுறுப்பு. அந்த கூட்டத்தில் எளிய உடை அணிந்த ஒரு பெண் மெதுவாக நடந்தாள். லேசான காட்டன் புடவை, சற்றே தளர்ந்த சிகை, முகத்தில் சாதாரண உணர்வு. பார்க்கிறவர்களுக்கு அவள் ஒரு சாதாரண இல்லத்தரசி போலவே தோன்றினாள். ஆனால் உண்மை வேறு. அவள் நகரத்தின் மிகப்பெரிய அதிகாரி, மாவட்ட ஆட்சியர் டிஎம். மக்கள் அவளை அறியாமல் அவர்களின் உண்மையான நிலையைக் காண அவள் சாமானிய உருவத்தை தேர்ந்தெடுத்திருந்தாள். அவள் ஒரு சிறிய ஐஸ்கிரீம் வண்டிக்கு பக்கத்தில் நின்றாள். வண்டியில் ஒரு முதியவர் அமர்ந்திருந்தார். முகத்தில் உழைப்பின் கோடுகள் தெளிவாக இருந்தன. கைகளும் கால்களும் சுருக்கமாக இருந்தாலும் கண்களில் நம்பிக்கை இருந்தது. காலையில் வந்து ஐஸ்கிரீம் விற்று மாலைக்குள் குடும்பத்திற்காகச் சில ரூபாய் எடுத்து செல்ல வேண்டும் என்ற எண்ணமே. டிஎம் சிரித்து அவரிடம் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கினாள். அந்த சிறிய விற்பனையால் முதியவரின் முகம் ஒளிர்ந்தது. அந்த கூட்டம் இன்னும் சத்தமாக இருந்தபோது திடீரென மோட்டார் சைக்கிளின் பெரிய சத்தம் கேட்டது. மக்கள் திரும்பிப் பார்த்தனர். ஒரு இன்ஸ்பெக்டர் பைக் இறங்கி வந்தான். அவன் சீருடை அகந்தையால் நிரம்பியிருந்தது. தோள்கள் உறுதியுடன், முகத்தில் பெருமை, நடையில் அதிகாரம், சந்தை முழுவதும் அவனுக்குச் சொந்தம் போல. அவன் நேராக ஐஸ்கிரீம் விற்கும் முதியவரிடம் சென்றான். எதுவும் சொல்லாமல் ஐஸ்கிரீம் எடுத்துக்கொண்டு சாப்பிடத் தொடங்கினான். முதியவர் துணிந்து கேட்டார், ஐயா, பணம்? இன்ஸ்பெக்டர் சிரித்தான். அவன் சத்தம் சந்தை முழுவதும் ஒலித்தது. பணம்? என்கிட்ட பணம் கேட்கிறாயா? நான் யார்னு தெரியுமா? கூட்டம் அமைதியாகிவிட்டது. யாரும் ஒன்றும் சொல்லத் துணியவில்லை. மக்கள் தலைகுனிந்து காட்சியை பார்த்தனர். முதியவர் நடுங்கிய குரலில் மீண்டும் சொன்னார், ஐயா, தினமும் இலவசமா கொடுத்தா வீட்டுல எப்படி சாப்பிடுவாங்க? குழந்தைகள் பசிச்சு கிடக்கறாங்க. அவனது வார்த்தை கேட்டவுடன் இன்ஸ்பெக்டர் முகம் சிவந்தது. கோபத்தில் அவன் முதியவரின் கன்னத்தில் பலமாக அறைந்தான். முதியவர் தடுமாறி வண்டியுடன் மோதினார். கண்களில் கண்ணீர் வந்தது. ஆனாலும் கூட்டம் அமைதியாகவே இருந்தது. இன்ஸ்பெக்டர் கர்ஜித்தான். என்னோடிடமிருந்து பணம் கேட்கும் தைரியம் உனக்கு எப்படி வந்தது? உன் வண்டியையே புரட்டி விடுறேன். சந்தையின் சூழல் உறைந்தது. மக்கள் மூச்சை பிடித்தனர். யாரும் இனி அந்த முதியவரிடமிருந்து வாங்கத் துணியவில்லை. அந்த நேரத்தில் அந்த எளிய பெண், அதாவது டிஎம், முன்னேறினாள். அமைதியான ஆனால் உறுதியான குரலில் சொன்னாள், ஒன்றின் உழைப்பை கேலி செய்வதை நிறுத்துங்கள். சட்டம் எல்லாருக்கும் சமம். உங்களும் பணம் கொடுக்கணும். இன்ஸ்பெக்டர் திரும்பி அவளை நோக்கினான். முதலில் ஆச்சரியம், பிறகு அவமதிப்பு.
ஏய், நீ யார்? எனக்கு சட்டம் சொல்ல வருகிறாயா? என்று கூட்டத்தை நோக்கி சிரித்தான். பிறகு யோசிக்காமல் அவன் அந்த பெண்ணின் கன்னத்தில் கூட்டம் முன்னே அறைந்தான். அந்த நொடி சந்தை முழுவதும் அந்த சப்தம் ஒலித்தது. காற்றே உறைந்தது போல. யாரும் நினைக்காத செயலை இன்ஸ்பெக்டர் செய்துவிட்டான். பெண்ணின் கன்னத்தில் சிகப்பு பரவியது. ஆனால் கண்களில் கண்ணீர் இல்லை. அங்கு இருந்தது எரியும் கோபம், அவமதிப்பின் தீ. மக்களின் உள்ளத்தில் கேள்விகள் எழுந்தன. ஆனால் வாய் மூடப்பட்டிருந்தது. யாரும் முன் வரவில்லை. அனைவரும் பார்த்து கொண்டே இருந்தனர். முதியவரின் உழைப்பின் அவமதிப்பு, ஒரு பெண்ணின் கௌரவத்தின் அவமதிப்பு. இன்ஸ்பெக்டர் பெருமையுடன் சொன்னான், இதுதான் எங்கள் அதிகாரம். எதை வேண்டுமானாலும் செய்யலாம். யாராவது பேசினா இவரைப் போலத்தான் ஆகும். டிஎம் அந்த நேரத்தில் எதுவும் சொல்லவில்லை. அவள் கூட்டத்தில் அமைதியாக நின்றாள். ஆனால் உள்ளத்தில் பெரும் காயம். அந்த அரைப்பு அவளது கன்னத்தில் மட்டுமில்லை, முழு அமைப்பின் கன்னத்தில் விழுந்தது. கூட்டம் மெதுவாகச் சிதறியது. முதியவர் கண்ணீரை துடைத்தார். சிலர் கிசுகிசுத்தனர், எவ்வளவு தைரியம் இந்த இன்ஸ்பெக்டருக்கு. சிலர் பயத்தால் தலை குனிந்தனர். டிஎம் ஆழ்ந்த மூச்சை விட்டாள். இந்த சம்பவம் இங்கே முடிவதில்லை என்று முடிவு செய்தாள். இது ஒரு அரைப்பு மட்டும் அல்ல, முழு அமைப்பிற்கே கேள்வி. அவள் மெதுவாக அங்கிருந்து நடந்து சென்றாள். கூட்டம் பார்த்தது. ஆனால் யாருக்கும் தெரியாது இந்த எளிய பெண் உண்மையில் யார் என்பதை. அவளது அடிகள் கனமாக இருந்தன. ஆனால் உள்ளத்தில் தீ எரிந்து கொண்டிருந்தது. அது தனிப்பட்ட கோபம் அல்ல, அது நீதி போராட்டமாக மாறப்போகும். வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருக்கும் போது டிஎம் மனம் ஒரு கணமும் அமைதியாக இல்லை. சந்தையில் நடந்த அவமானம் ஒவ்வொரு நொடியும் அவர்களின் காதுகளில் முழங்கிக் கொண்டிருந்தது. கன்னத்தில் இருந்த சிவப்பு அடிச்சுவடு சற்று வலிக்கக்கூட, அதைவிட ஆழமான காயம் அவர்களின் சுயமரியாதையில் பட்டிருந்தது. பைக்கில் சென்றபோது நகரமெங்கும் தங்களது மௌனத்தை கேள்வி கேட்பதைப் போல உணர்ந்தார். வீட்டின் வாசலில் வந்து கண்ணாடியில் முகத்தை பார்த்தார். அரைந்த சுவடு தெளிவாகத் தெரிந்தது. விரலால் தொட்டு ஆழ்ந்த மூச்சை விட்டார். மனதிற்குள் சொன்னார், இது என் முகத்தில் மட்டுமல்ல, முழு அமைப்பின் தோல்வியின் அடையாளம். மக்களை காப்பவர்களே மக்களை அச்சுறுத்தினால் நீதியை காப்பது யார்? அறையில் தனியாக அமர்ந்ததும் அந்த காட்சி மீண்டும் மீண்டும் கண்முன்னே வந்தது. முதிய ஐஸ்கிரீம் விற்பவரின் நடுங்கும் முகம், கூட்டத்தின் மௌனம், இன்ஸ்பெக்டரின் அகந்தை. அவர் யோசித்தார், நான் உடனே அடையாளத்தை வெளிப்படுத்தியிருந்தால் என்னாகும்? மக்கள் கைதட்டி இன்ஸ்பெக்டர் மன்னிப்பு கேட்டிருப்பான். விஷயம் அங்கே முடிந்திருக்கும். ஆனால் அதனால் என்ன பயன்? ஒன்றுமில்லை. அது ஒரு சம்பவமாகவே இருந்துவிடும். ஆனால் இந்த பிரச்சனை ஒரு இன்ஸ்பெக்டருடன் மட்டுமில்லாமல் முழு அமைப்பில் பரவியுள்ளது. அதை வேரோடு பிடுங்க வேண்டும். இரவு இருள் ஆழ்ந்தது. டிஎம் உணவு பிளேட்டை எடுத்தார். ஆனால் ஒரு துண்டும் தொண்டைக்குள் சென்றதில்லை. மனதில் ஒரே சிந்தனை, நேரடியாக நடவடிக்கை எடுத்தால் இவர்கள் சட்டத்தின் போர்வையில் தப்பித்து விடுவார்கள்.
வழக்கு ஆண்டுகளுக்கு நீண்டு உண்மை புதைக்கப்படும். மக்களுக்கு மறுக்க முடியாத வகையில் உண்மை வெளிப்பட வேண்டும். அப்படிப்பட்ட திட்டம் வேண்டும். மெதுவாக அந்த திட்டம் உருவாகத் தொடங்கியது. இப்போது சாதாரண பெண்ணாகவே இந்த அமைப்புக்குள் நுழைய வேண்டும் என்று முடிவு செய்தார். அப்போதுதான் உண்மை வெளிப்படும். அடுத்த நாள் காலை அவர் எளிய பழைய சேலை அணிந்தார். சிறிது மட்டுமே அலங்காரம் செய்தார். சுருளான சிகை போட்டார். காலில் பழைய செருப்பு அணிந்தார். இப்போது யாராலும் டிஎம் என்று அடையாளம் காண முடியாது. கண்ணாடியில் பார்த்தபோது அவருக்கே அவர் ஒரு சாதாரண இல்லத்தரசியாகத் தோன்றினார். அதுவே அவரின் பலம். அவர் மொபைலில் ரெக்கார்டிங் ஆன் செய்து நேராக காவல் நிலையத்துக்குச் சென்றார். காவல் நிலையம் வந்ததும் மனம் நொந்து போனது. சுவர்களில் அரசியல் தலைவர்களின் பெரிய பெரிய படங்கள் தொங்கின. வாசலில் சில போலீசார் நின்று பாதசாரிகளிடம் பேசிக் கொண்டிருந்தனர். உள்ளே நுழைந்ததும் வியர்வை, தூசி, பழைய தேநீரின் மோசமான வாசனை மோதியது. ரிசப்ஷனில் இருந்த கான்ஸ்டபிள் அவளை தலை முதல் கால் வரை பார்த்து அலட்சியமாக கேட்டான், என்ன வேலையா வந்திருக்கே? டிஎம் அமைதியாகச் சொன்னார், எனக்கு புகார் பதிவு செய்ய வேண்டும். நேற்று சந்தையில் இன்ஸ்பெக்டர் ஒரு முதியவரை அறைந்தார், மிரட்டினார். கான்ஸ்டபிள் சிரித்துக்கொண்டு, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இங்க வர்றாங்க, இது தினசரி நடக்கிறதே, விடு என்றான். டிஎம் உறுதியுடன் சொன்னார், இது தினசரி நடக்கக்கூடாது, இது தவறு. நான் புகார் பதிவு செய்ய வேண்டும். அவன் சலித்துப் போய் சொன்னான், சரி, மேல ஆபீசரிடம் போ. அவர் மேலே சென்றார். ஆபீசரின் மேசையில் தூசி படிந்திருந்தது. மூலையில் பாதி எரிந்த சிகரெட், அருகில் தேநீர் கோப்பைகள் குவிந்திருந்தன. ஆபீசர் நாற்காலியில் சாய்ந்து உட்கார்ந்து கொண்டிருந்தான். பக்கத்தில் ஒரு வியாபாரி அவனுக்கு பொதி கையளித்துக் கொண்டிருந்தான். டிஎம் எல்லாம் பார்த்தார், ஆனால் அமைதியாக இருந்தார். மொபைல் அனைத்தையும் பதிவு செய்து கொண்டிருந்தது. அவர் புகாரை மீண்டும் கூறினார். ஆபீசர் சிரித்துக்கொண்டு, ரூபாய் 10 ஐஸ்கிரீம் விஷயத்துக்கு இவ்வளவு சண்டையா? இன்ஸ்பெக்டர்கள் கும்மாளம் பண்ணுவாங்க, நீங்க போங்க, வீட்டுக்கு போங்க என்றான். டிஎம் சொன்னார், ஒரு முதியவரை கும்மாளம்னு அறைஞ்சு அவனுடைய வாழ்வாதாரத்தை பறிப்பது கும்மாளம் அல்ல, அது குற்றம். ஆபீசர் முகம் கோபத்தில் சிவந்தது. அவன் எழுந்து, நீ அதிகமா பேசுறே என்று கத்தி அவரின் கன்னத்தில் பலமாக அறைந்தான். அந்த நொடி டிஎம்க்கு மிகக் கஷ்டமானது. ஆனால் அவர் எதுவும் செய்யவில்லை. தலையை குனிந்து அமைதியாக நின்றார். காரணம், அனைத்தும் பதிவாகிக் கொண்டிருப்பதை அவர் அறிந்தார். அந்த அறைப்பு அவருக்கு ஆதாரம். ஆபீசர் பெருமையுடன், இங்கிருந்து போ, இல்லைன்னா உன்ன மேல் பொய் வழக்கு போடுவேன் என்றான். டிஎம் அமைதியாக அங்கிருந்து வெளியேறினார். உள்ளுக்குள் தீ பிடித்திருந்தது. ஆனால் இப்போது அவரிடம் முழு அமைப்பின் முகமூடியை கிழிக்கும் ஆயுதம் இருந்தது.
வீட்டிற்கு வந்து மொபைலை திறந்து பதிவைக் கேட்டார். ஒவ்வொரு வார்த்தையும், ஒவ்வொரு மிரட்டலும், ஒவ்வொரு அரைப்பு சத்தமும் தெளிவாக இருந்தது. மனதிற்குள் சொன்னார், இப்போது உங்க சொந்த வார்த்தைகளே உங்களை நீதிமன்றத்தில் நிறுத்தும். அந்த இரவு டிஎம்க்கு தூக்கம் வரவில்லை. ஆனால் இம்முறை அது அமைதியின்மை இல்லை, அமைதிதான். உண்மை வெளிப்படும் உறுதியான அடித்தளம் அவரிடம் இருப்பதில் கிடைத்த அமைதி. காலையின் குளிர்ந்த காற்றில் மெதுவான வெயில் இறங்கிக் கொண்டிருந்தது. டிஎம் ஜன்னலின் பக்கத்தில் நின்று வெளியை பார்த்து கொண்டிருந்தார். முகம் அமைதியாக இருந்தாலும் மனதில் புயல் கிளர்ந்தது. முழு இரவும் அவர் மொபைலில் பதிவு செய்யப்பட்டதை கேட்டுக்கொண்டிருந்தார். ஒவ்வொரு அரைப்பு சத்தமும் ஒவ்வொரு மிரட்டல் வார்த்தையும் காதுகளில் அதேபடி முழங்கியது. இப்போது இந்த போராட்டத்தை பாதியில் விடக்கூடாது என்று அவர் உறுதி செய்தார். இது தனிப்பட்ட அவமானம் மட்டுமல்ல, முழு மாவட்டத்திற்கான நீதி போராட்டம். முதலில் எல்லாம் தொடங்கிய அந்த இடத்திற்கே அவர் திரும்பினார். சந்தை. அதே முதிய ஐஸ்கிரீம் விற்பவர் இன்றும் வண்டியின் அருகில் அமர்ந்திருந்தார். முகத்தின் ஒளி மறைந்திருந்தது. அவர் தலை குனிந்து வாடிக்கையாளர்களுக்காக காத்திருந்தார். கூட்டமும் அவரை விட்டு விலகியிருந்தது. இன்ஸ்பெக்டர் மீண்டும் வந்துவிடுவான் என்ற பயத்தில் டிஎம் மெதுவாக அவரிடம் சென்றார். குரல் மென்மையாக இருந்தாலும் நம்பிக்கையால் நிரம்பியிருந்தது. பயப்படாதீர்கள், இனி நீங்கள் மட்டுமல்ல, நான் உங்களுடன் இருக்கிறேன். முதியவர் தலை தூக்கி அவர்களின் கண்களை பார்த்தார். சில நொடிகள் பார்த்து கொண்டிருந்தார். பின்னர் மெதுவாக, மகளே, நீங்க தெரியாது இவர்கள் எவ்வளவு சக்திவானவர்கள். இவர்களுக்கு எதிராக பேசுவோரின் வாழ்க்கையே சிரமமாக்கி விடுவார்கள் என்றார். டிஎம் சிரித்துக்கொண்டு, இந்த முறை நிலைமை வேறு. நீங்கள் உண்மையைச் சொன்னால் முழு நகரமும் உங்களுடன் நிற்கும். தைரியம் காட்டுங்கள் என்றார். முதியவரின் கண்களில் கண்ணீர் மலிந்தது. நடுங்கும் குரலில், சரி, நான் எல்லாவற்றையும் சொல்கிறேன் என்றார். டிஎம் மொபைலை ஆன் செய்து அவரின் வாக்குமூலத்தை பதிவு செய்தார். முதியவர் வெளிப்படையாகச் சொன்னார், இன்ஸ்பெக்டர் அடிக்கடி வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பணம் தரமாட்டான். அடிக்கடி மிரட்டி வண்டியை புரட்டுவதாகச் சொல்வான். நேற்று அவர் அறைந்து விட்டான். குரல் நடுங்கினாலும் வார்த்தைகளில் உண்மையின் வலிமை இருந்தது. பின்னர் டிஎம் மற்ற கடைக்காரர்களையும் சந்தித்தார். ஆரம்பத்தில் அனைவரும் பயந்திருந்தனர். யாரும் நேராக பேச தயாராக இல்லை. ஆனால் டிஎம் அவர்கள் பாதுகாப்பு கிடைக்கும் என்று உறுதியளித்த பின் மெதுவாக சிலர் முன்வந்தனர். மொபைல் கடைக்காரரிடம் அவர் கேட்டார், உங்களது கேமராவில் நேற்று நடந்தது பதிவு ஆகியதா? அவர் முதலில் தயங்கினார். பின்னர், ஆம் மேடம், பதிவு இருக்கு. ஆனால் நான் கொடுத்தால் இன்ஸ்பெக்டர் என்னை நாசம் செய்து விடுவான் என்றார். டிஎம் தீவிரமாகச் சொன்னார், நீங்கள் உண்மையை மறைத்தால் அநீதி அதிகரிக்கும். ஆனால் நீங்கள் இந்த பதிவு கொடுத்தால் உண்மை வெளிப்படும். இனி இன்ஸ்பெக்டர் உங்களை எப்போதும் துன்புறுத்த முடியாது.
கடைக்காரர் ஆழ்ந்த மூச்சு விட்டார். பின்னர் ஹார்டு டிஸ்கை எடுத்து டிஎம் கையளித்தார். அதில் தெளிவாக பட்டிருந்தது. இன்ஸ்பெக்டர் முதியவரை அரைத்ததும், வண்டியை புரட்டியதும், கூட்டத்தின் முன்னே ஒரு பெண்ணையும் அறைந்ததும். இது மிகப்பெரிய ஆதாரம். டிஎம் கடைக்காரரின் வாக்குமூலத்தையும் பதிவு செய்தார். மெதுவாக பலரும் முன்வந்தனர். அனைவரின் கதையும் ஒன்றே போலிருந்தது. இன்ஸ்பெக்டர் நீண்ட நாட்களாக அச்சமும் அகந்தையும் காட்டி அவர்களிடமிருந்து பணம் பறித்துக் கொண்டிருந்தான். மாலை வரை டிஎம் கையில் ஆதாரங்களின் பொக்கிஷம் இருந்தது. வீடியோ பதிவு, சாட்சிகளின் வாக்குமூலம், காவல் நிலையத்தின் ரெக்கார்டிங். இவை சேர்ந்து மறுக்க முடியாத உண்மையாக மாறிவிட்டது. இப்போது இந்த உண்மையை மக்களின் முன்னே வைக்க வேண்டிய நேரம். டிஎம் நன்றாக அறிந்தார். மூடிய கதவுகளில் எடுக்கப்படும் உத்தரவு அளிக்கும் தாக்கம் குறைவு. ஆனால் பொதுமக்களின் முன்னே காட்டப்படும் உண்மை மிகப்பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் அவர் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்த முடிவு செய்தார். மாவட்ட தலைமையகத்தில் தகவல் அனுப்பப்பட்டது. அறிவிப்பு வெளியானது. அடுத்த நாள் மதியம் 12 மணிக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு. செய்தி பரவியதும் நகரமெங்கும் பரபரப்பு. டிவி சேனல் பத்திரிகையாளர்கள், பத்திரிகை நிருபர்கள், எதிர்க்கட்சித் தலைவர்கள் கூட இந்த கூட்டத்தை எதிர்பார்த்தனர். ஏன் திடீரென்று டிஎம் இந்த சந்திப்பை அறிவித்தார் என்று அனைவரும் யோசித்தனர். அடுத்த நாள் காலை முதலே தலைமையகத்தின் பெரிய ஹால் நிரம்பியது. மேடையில் மைக்ரோபோன்கள் வைக்கப்பட்டன. புரொஜெக்டர், ஸ்கிரீன் ஆல் செட் செய்யப்பட்டது. பின்புறம் மீடியா கூட்டம், கேமரா பளிச்சிடும் வெளிச்சம், டிவி சேனல்களின் லைவ் கவரேஜ், முழு சூழலும் அசாதாரணமாக இருந்தது. பத்திரிகையாளர்கள் கிசுகிசு கொண்டனர். பெரிய வெளிப்பாடு வரப்போகிறது போல. சிலர் ஏதோ ஊழல் பற்றி இருக்கும் என்றனர். ஆனால் யாருக்கும் உண்மையான விஷயம் தெரியவில்லை. டிஎம் உள்ளே தனது அறையில் அமர்ந்திருந்தார். முன்னிருந்த கோப்பில் எல்லா ஆதாரங்களும் சீராக இருந்தது. முகத்தில் போருக்கு முன் நிற்கும் வீரனின் உறுதி தெரிந்தது. கன்னத்தில் இன்னும் சிறிய அடிச்சுவடு இருந்தது. அதை அவர் மறைக்கவில்லை. அது இந்த போராட்டத்தின் அடையாளம். மதியம் 12 மணி அடித்ததும் அவர் மேடைக்கு வந்தார். கூட்டம் அமைதியாகியது. கேமரா லைட் முகத்தில் விழுந்தது. அனைவரும் அவர் என்ன சொல்லப் போகிறார் என்று காத்திருந்தனர். அவர் ஆழ்ந்த மூச்சு விட்டார். பின்னர் சொன்னார், இன்று நான் உரையாடப் போவதில்லை. இன்று நான் உண்மையை மட்டும் காட்டப் போகிறேன். மாவட்டத் தலைமையகத்தின் ஹால் நெரிசலால் நிரம்பியிருந்தது. மேடையில் நாற்காலிகள் ஒழுங்காக வைக்கப்பட்டிருந்தன. நடுவில் மைக், பின்னால் பெரிய ஸ்கிரீன். பத்திரிகையாளர்கள் கூட்டம், டிவி சேனல்களின் கேமராக்கள், உள்ளூர் பத்திரிகை நிருபர்கள், அரசியல் பிரதிநிதிகள் கூட, சாதாரண மக்கள் கூட கதவுகளின் அருகே குவிந்திருந்தனர். அனைவரின் பார்வையும் ஒரே திசையில். சில நிமிடங்களில் மாவட்ட ஆட்சியர் வரப்போகும் இடம். சிறிய சிறிய கிசுகிசுக்கள் சூழலையே நிரப்பின. பெரிய விஷயம் போல இருக்கு, ஏதோ ஊழல் வெளிப்படும் போல. டிஎம் மேடம் திடீரென்று பத்திரிகையாளர் சந்திப்பு ஏன் வைத்திருக்கிறார்கள்? கண்டிப்பா ஆழமான விஷயம் இருக்கும்.
அந்த நேரம் 12 மணி அடிக்க கதவு திறந்தது. டிஎம் உள்ளே வந்தார். எளிய சேலை, எந்த ஆடம்பரமும் இல்லை. ஆனால் முகத்தில் இருந்த உறுதி முழு ஹாலின் சூழலையே மாற்ற போதுமானது. கேமரா பிளாஷ் முகத்தில் பட்டது. அனைவரின் பார்வையும் நின்றுவிட்டது. அவர் மேடைக்கு சென்று மெதுவாக மைக்கின் முன் நின்றார். கன்னத்தில் இருந்த சிவப்பு சுவடு இன்னும் தெளிவாக இருந்தது. அவர் அதை மறைக்கவில்லை. அது போராட்டத்தின் சின்னமாக மாறியிருந்தது. ஆழ்ந்த மூச்சு விட்டார். அமைதியான குரலில் சொன்னார், இன்று நான் நீண்ட உரை பேசப் போவதில்லை. இன்று நான் உண்மையை மட்டும் காட்டப் போகிறேன். ஹாலில் அமைதி நிலவியது. சிக்னல் கிடைத்ததும் ஸ்கிரீனில் முதல் பதிவு ஒளிந்தது. அது காவல் நிலையத்தின் பதிவு. கான்ஸ்டபிளின் சிரிப்பு, ஆபீசரின் அவமதிப்பு குரல், பின்னர் அரைப்பு சத்தம் அனைத்தும் தெளிவாக ஒலித்தது. ஹால் முழுவதும் ஒரு கணம் உறைந்தது. பத்திரிகையாளர்கள் பேனா எடுத்தனர். கேமரா ஜூம் செய்தது. ஒவ்வொருவரின் பார்வையும் ஸ்கிரீனில். பதிவு முடிந்ததும் ஹாலில் குழப்பம். மக்கள் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். இது என்ன? காவல் நிலையத்துக்குள்ளே இப்படியா? டிஎம் எதுவும் பேசாமல் அடுத்த பதிவு ஒலித்தார். அது சந்தையின் சிசிடிவி. அனைத்தும் தெளிவாக இருந்தது. இன்ஸ்பெக்டர் ஐஸ்கிரீம் எடுப்பது, பணம் தராதது, முதியவரை அறைந்தது, வண்டி புரட்டியது, பின்னர் கூட்டத்தின் முன்னே ஒரு பெண்ணையும் அறைந்தது. பதிவு முடிந்ததும் ஹால் முழுவதும் மௌனம். பத்திரிகையாளர்கள் உடனே லைவ் ரிப்போர்ட்டிங் ஆரம்பித்தனர். நீங்கள் லைவ் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். டிஎம் காட்டிய இந்த பதிவு முழு காவல்துறையின் உண்மையை வெளிப்படுத்தியுள்ளது. டிஎம் அமைதியாகச் சொன்னார், இது ஒரு சம்பவம் மட்டுமல்ல. இது அமைப்பின் கண்ணாடி. சட்டத்தை காக்க வேண்டியவர்கள் சட்டத்தையே மீறினால், மக்களை காப்பவர்களே மக்களை அச்சுறுத்தினால், சட்டத்தின் மரியாதை இறந்துவிடும். சட்டத்தின் மரியாதை இறந்துவிட்டால் ஜனநாயகமே ஆபத்தில். ஹால் அமைதியாக இருந்தது. அவரது வார்த்தைகள் நேராக மனதில் இறங்கின. அவர் தொடர்ந்தார், ஆனால் இன்று அந்த நம்பிக்கை திரும்பும். இன்று சட்டம் தனது உண்மையான வடிவில் நிற்கும். நான் ஆதாரங்களையும் சாட்சிகளையும் சேகரித்துள்ளேன். இப்போது உத்தரவும் அறிவிக்கிறேன். அவர் கோப்பிலிருந்து காகிதங்களை எடுத்து வாசித்தார். இன்ஸ்பெக்டர் ரவிகாந்த் மற்றும் நிலைய பொறுப்பாளர் உடனடியாக இடைநீக்கம். இருவருக்கும் எதிராக IFI பதிவு செய்து சுயாதீன விசாரணை தொடங்க உத்தரவு. உத்தரவு படித்தவுடன் ஹால் கைத்தட்டலால் முழங்கியது. கேமரா பிளாஷ் தொடர்ந்தது. மக்களின் கண்களில் முதல் முறையாக நம்பிக்கை தோன்றியது. நீதி என்று ஒன்று இன்னும் உயிரோடு உள்ளது. சாட்சிகளை மேடைக்கு அழைத்தனர். முதிய ஐஸ்கிரீம் விற்பவர் நடுங்கியபடி நின்றார். ஆனால் இந்த முறை கண்களில் பயமில்லை.
திருப்தி இருந்தது. அவர் சொன்னார், இன்று முதல் முறையாக என் உழைப்புக்கு மதிப்பு இருக்கிறது என்று உணர்கிறேன். இன்று முதல் முறையாக சட்டம் நமக்காக இருக்கிறது என்று உணர்கிறேன். அவரது வார்த்தைகளை கேட்டதும் மக்கள் உணர்ச்சி வசப்பட்டனர். பல பத்திரிகையாளர்கள் புகைப்படம் எடுத்தனர். டிஎம் சொன்னார், சாட்சிகளுக்கு முழு பாதுகாப்பு வழங்கப்படும். யாராவது இவர்களை மிரட்ட முயன்றால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், மேடம், இந்த போராட்டத்தை நீங்க எப்படி தனியாக நடத்தினீர்கள்? பயம் இல்லையா? டிஎம் சிரித்துக்கொண்டு, இந்த போராட்டம் ஒருவருடையது அல்ல. இது சட்டத்தின் போராட்டம். நீங்கள் சட்டத்தின் பக்கம் நின்றால் பயப்படத் தேவையில்லை. சட்டம் எப்போதும் மேலே இருக்கும். அவரது பதில் கேட்டதும் ஹால் மீண்டும் கைத்தட்டலால் முழங்கியது. டிவி சேனல்கள் லைவ் காட்டின. நகரமெங்கும் மக்கள் பார்த்தனர். ஒரு பெண் அதிகாரி தனியாக முழு அமைப்பையும் கண்ணாடியில் காட்டிவிட்டார். மாலை வரை இந்தச் செய்தி எங்கும் பரவியது. பத்திரிகை தலைப்புகளானது, டிஎம் ஊழலின் முகமூடி கிழித்தார். ஒரு அரைப்பு முழு அமைப்பையும் இணைத்தது. பெண் அதிகாரி தனியாக நீதி வென்றார். நகரின் தெருக்களில், தேநீர் கடைகளில், பேருந்து நிலையங்களில், வீடுதோறும் இந்த விவாதமே. மக்கள் சொன்னார்கள், இன்னும் நேர்மையானவர்கள் இருக்கிறார்கள், சட்டம் இன்னும் உயிரோடு இருக்கிறது. மறுபுறம் இன்ஸ்பெக்டர், நிலையத் தலைவர் கைது செய்யப்பட்டனர். கைக்கடக்கில் அழைத்துச் செல்லப்பட்ட போது மக்களின் முகத்தில் திருப்தி தெரிந்தது. சந்தையில் முதியவரையும் பெண்ணையும் அவமதித்த அதே அகந்தை இப்போது பயமாக அவரின் கண்களில் தெரிந்தது. இரவில் டிஎம் தனியாக அறையில் அமர்ந்து கண்ணாடியில் முகத்தை பார்த்தார். கன்னத்தில் சின்னச் சுவடு இன்னும் இருந்தது. ஆனால் இந்த முறை அவர் அதை மறைக்கவில்லை. அது இப்போது அவமானத்தின் சின்னம் அல்ல, வெற்றியின் சின்னம். மனதிற்குள் சொன்னார், இன்று இந்த போராட்டம் வென்றுவிட்டது. ஆனால் இது முடிவு அல்ல, இது ஆரம்பம். அந்த பயணத்தின் சட்டத்தின் பயம் ஒவ்வொரு குற்றவாளியின் மனதில் இருக்கும். ஒவ்வொரு ஏழைக்கும் நான் தனியாக இல்லை என்ற நம்பிக்கை இருக்கும். கண்ணாடியில் அவரது முகம் ஒளிர்ந்தது. கண்களில் சோர்வு இருந்தாலும் உள்ளத்தில் உடைக்க முடியாத திருப்தி. அவர் செய்தது ஒரு அதிகாரியின் கடமை மட்டுமல்ல, அது மனிதநேயத்தின் வெற்றி.